பணி நிரந்தரம் அரசு பணியாளருக்கு இணையான ஊதியம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு டாஸ்மாக் விற்பனை நல சங்கத்தினர் திருவள்ளூரில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு டாஸ்மாக் விற்பனையாளர் நல சங்கத்தினர் தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் அதன் ஒரு பகுதியாக திருவள்ளூரில் உள்ள மருத்துவக் கல்லூரி அருகே தமிழ்நாடு டாஸ்மாக் விற்பனையாளர் நல சங்க பொது செயலாளர் குமார் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது அதில் பணி நிரந்தரம் அரசு பணியாளருக்கு இணையான ஊதியம் கேரளாவில் வழங்கப்பட்டு வரும் ஐம்பதாயிரம் போற்று ஊதியம் தமிழகத்திலும் வழங்கப்பட வேண்டும் பத்து ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரியவர்களை நிரந்தர பணியாளர்களாக நியமிக்கப்படுவதாக தமிழக அரசு தேர்தல் வாக்குறுதியில் அளித்தபடி பணி நிரந்தர முறையிட வேண்டுமென உள்ளிட்ட இருபது அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டுமென வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் இதில் மாநில தலைவர் முருகன் மாநில செயல் தலைவர் தங்கவேல் உட்பட பலர் கலந்து கொண்டனர் சங்க சார்பில் இருபது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் அந்தந்த மாவட்ட தலைநகரங்களில் இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டு வருகிறது இதுல கூட்டப்பில் இருக்கிற அத்தனை மாநில நிர்வாகிகளும் வெவ்வேறு மாவட்டங்களில் கலந்து கொண்டு நம்முடைய இருபத்தி இரண்டு ஆண்டுகள் பணி செய்து வரும் டாஸ்மாக் ஊழியர்களின் கோரிக்கைகளுக்காக இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கதை ஆதரித்து பேசி வருகிறார்கள் எங்களுடைய பிரதான கோரிக்கை பணி நிரந்தரம் காலமுறை ஊதியம் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று ஒரு நாள் தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது எங்களுடைய கோரிக்கை தமிழக அரசும் டாஸ்மாக் நிர்வாகமும் நடப்பு கூட்டத்தொடரிலேயே வலியுறுத்தி நிறைவேற்ற வேண்டும் என்று டாஸ்மாக் சங்கம் கூட்டமை சார்பில் கேட்டுக்கொள்கிறோம் எங்களுடைய இருபத்தி ரெண்டு ஆண்டு காலம் சொற்ப ஊதியத்தில் பத்தாயிரம் ரூபாய் மட்டுமே பெற்று வாழ்ந்து வருகிறோம் எங்களுடைய குடும்ப சூழ்நிலை எங்களுடைய பணி சூழ்நிலை இவற்றை கருத்தில் கொண்டு எங்களுடைய பிரதான கோரிக்கைகளை உடனடியாக நடப்பு கூட்டத் தொடரில் நிறைவேற்றிட மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களையும் டாஸ்மாக் நிர்வாகத்தையும் இந்த போராட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம் கே குமார் டாஸ்மாக் விற்பனை சங்கத்தினுடைய மாநில பொதுச்